அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பிரான்மலைக்கு அருகாமையில் 200 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3 HP solar water pump system அமைச்சு கொடுத்துருக்கோம். இது kay tech solar. விவசாய இடங்களில் நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு கொடுத்தா போதும். போருக்குள்ளே இருக்கிற பைப்பு, கயிறு, கேபிள், மோட்டரில் இருந்து எல்லாமே ஃபுல் செட்டப் பண்ணி தண்ணி எடுத்து தர்றதுக்கான ஒரு solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய விவசாய நிலமாக இருக்கலாம், இல்லை இப்போ தான் நீங்கள் விவசாய நிலம் புதுமையாக வாங்கியிருக்கலாம். உங்கள் விவசாய நிலம் வேலி அமைக்கப்பட்டு போர்வெல் போட்டப்பட்டு தண்ணி எடுக்காமல் ஈபிக்காக எதிர்பார்க்குற வாடிக்கையாளராக நீங்கள் இருக்கலாம். இது மாதிரியான வாடிக்கையாளர்களுக்கு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு செட்டு அமைப்பு ஏற்படுத்தியிருந்தாங்க. இந்த செட்டுக்கு மேலே நம்ம இந்த பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். போர்வெல் பார்த்திங்கன்னா ஒரு 220 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு 200 அடி மோட்டார் வச்சு கொடுத்து இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா பிரான்மலை, சிவகங்கை மாவட்டம் பிரான்மலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பொட்டப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இதை அமைச்சு கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு ரூம் செட் அமைப்பு இருக்குது. ரூம் செட்டுக்கு உள்ளே எங்களோட கண்ட்ரோலர் வச்சு கொடுத்துருக்கோம். ரூப் டாப் ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 200 அடி ஆழத்துலேருந்து கிடைக்கிற வகையில் இந்த இடத்துல மரப்பயிர்களுக்கான சாகுபடி அப்படின்ற அடிப்படையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்க எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டாரை மேனுவல் ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யலாம். மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி இது எல்லாமே இன்க்ளூடிங் இருக்கிற மாதிரி பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா IP65 water proof controller, smart controller தான் நம்ம விவசாய இடத்துல அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் பொட்டப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் அமைச்சு கொடுத்துருக்கோம். சைட்டு பார்த்திங்கன்னா பிரான்மலை அருகாமையில் இருக்குது. இங்கே இருக்கிற விவசாய நிலம் இனி தான் ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படை தேவைக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். பொட்டப்பட்டி கிராமம் ரோட்டடியாகவே அமைஞ்சிருக்கு. இந்த பாதை வந்து அப்படியே பொன்னமராவதியே இந்த ரோடை நம்ம போய்க்கலாம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் பரப்பளவு நிலம். இப்போ தான் ஃபார்மிங் பண்ணுறதுக்காக நிலத்தை திருத்தி இந்த சோலார் செட்டப் அமைச்சிருக்காங்க. இதுபோல் ஒரு நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்திலையும் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.